ஒரு சிறிய கிராமத்தில் ரோகிணி என்ற பாப்பா இருந்தாள். அவள் வயது ஏழுதான், ஆனால் மிகுந்த சுறுசுறுப்பு. விளையாடவும் ஓடவும் சுற்றிக் காணவும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சிறிய குறை, ரோகிணி எதையும் கவனமாக செய்ய மாட்டாள். அவள் செய்யும் வேலை எல்லாம் அவசரத்திலும் கவனக்குறைவிலும் முடிந்துவிடும். ஒரு நாள் ரோகிணியின் பாட்டி அவளை அழைத்து, ரோகிணி, காய்கறி தோட்டத்துக்கு போய் இந்த குடுவையில் தண்ணீர் எடுத்து ஊற்றிவிட்டு வா என்று சொன்னாள். ரோகிணி உடனே குடுவையை எடுத்து ஓடிவிட்டாள். பாதையில் விளையாடிக் கொண்டிருந்த குயில்களையும் பூக்களையும் பார்த்து கவனம் சிதறி தண்ணீர் நிறைந்த குடுவை குலுங்கியது. ரோகிணி கவனிக்காததால் பாதி தண்ணீர் கீழே விழுந்துவிட்டது. பாட்டி, தண்ணீர் ஊற்றிவிட்டாயா என்று கேட்டபோது ரோகிணி தலையையாட்டி, ஆம் பாட்டி என்றாள். ஆனால் தோட்டம் வறண்டு கிடந்தது. அடுத்த நாள் பாட்டி மீண்டும் அவளை அழைத்தாள். இது உனக்கு ஒரு சிறிய பொறுப்பை கொடுக்கிறேன். இந்த சிறு செடியை பார்த்துக்கொள். தினமும் தண்ணீர் ஊற்றி சரியான நேரத்தில் வெயிலில் வைக்கணும் என்று சொன்னாள். ரோகிணி மகிழ்ச்சியுடன் சரி பாட்டி என்று சொல்லிவிட்டு செடியை எடுத்துச் சென்றாள். ஆனால் மீண்டும் அதே பழக்கம். தண்ணீர் ஊற்ற மறந்து சில நேரம் விளையாட்டில் மூழ்கி செடியை அங்கேயே விட்டுவிடுவாள். இரண்டு நாட்களில் செடி சோர்ந்து வாடிவிட்டது. இதைக் கண்ட ரோகிணி வருந்தினாள். இது நான் சரியாக கவனிக்காததால்தான் என்று அவள் மனதில் உணர்ந்தாள். அதை பார்த்த பாட்டி மெதுவாக சிரித்து, குட்டி, சிறிய பொறுப்பு கூட பெரியதுதான். கவனிக்காதால் உயிர் கொண்டது கூட வாடிப் போய்விடும் என்றார். ரோகிணி அந்த வார்த்தையை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டாள். மறுநாள் பாட்டியிடம் புதிய செடி ஒன்னை கேட்டாள். இது முறை நான் கவனமாக பார்த்துக் கொள்வேன் பாட்டி என்றாள். அவள் தினமும் செடியை கவனமாய் பார்த்துக் கொண்டாள். தண்ணீரை சரி அளவில் ஊற்றி மாலையில் மெதுவாக காற்று வரும் இடத்தில் வைத்து காலை நேரத்தில் தடவி பார்த்து குளிர வைத்தாள். மெல்ல அது செழித்து வளரத் தொடங்கியது. மூன்று வாரங்களில் சிறிய பூ ஒன்று மலர்ந்தது. அந்த மலரை பார்த்த ரோகிணி மகிழ்ச்சியில் பாட்டியிடம் ஓடி வந்து, பாட்டி, இந்த முறை நீங்கள் கொடுத்த பொறுப்பை நான் சரியாக செய்து முடித்துவிட்டேன் என்றாள். பாட்டி அவளை தழுவி, கவனம், பொறுப்பு, அன்பு இந்த மூன்றும் இருந்தால் எந்த வேலைகளும் பெரிய வெற்றியாக மாறும் என்று சொன்னார். ரோகிணி அந்நாளிலிருந்து எந்த வேலையும் அவசரமாகவோ கவனக்குறைவாகவோ செய்யவில்லை. மெதுவாகவும் சிந்தித்து பொறுப்புடன் செயல்பட கற்றுக்கொண்டாள். கதையின் நன்னெறி: சிறிய பொறுப்பு கூட மனதில் அன்பும் கவனமும் இருந்தால் பெரிய வெற்றியைத் தரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.